அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முத்து வெங்கட்ராம். நான் கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க தலைவராக இருக்கிறேன். நான் எல்லாத்துக்கும் தெரியும், நாளைக்கெல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். நம் கோவை மக்களின், கோவை நகரின் காவல் தெய்வமாகிய கோணியம்மனின் தேர் திருவிழா நடைபெற இருக்கின்றது. இந்த கோணியம்மனின் திருக்கோயிலுக்கு வந்து இந்த ராஜகோபுரம், அரசு ராஜகோபுரங்களே வந்து தங்கத்தினால ஆறு அடுக்கு ரேக்கு போட்ட தங்கத்தினால செய்யப்பட்ட அந்த கலசம் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டிலேயே இதுதான் முதல் கோவில். இது இங்கே தான் வந்து நூற்றி ஐம்பத்தி மூணு அடி இந்த ராஜகோபுரத்தில் வந்து ஒம்பது கலசம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான இந்த அம்மன் வந்து எழுந்தருளி இருக்கின்றாங்க. இந்த கலசம் வந்து கோயம்புத்தூர் தங்க நகை தயாரிப்பாளர்கள் சங்க உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து தான் அந்த கலசத்தை வந்து நாங்கள் இறைவனுக்கு அர்ப்ப அர்ப்பணிச்சிருக்கிறோம். இந்த கோயில் வந்து சுமார் ஐநூறு ஆண்டுகளாக ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. இளங்கோசர் என்ற ஒரு அரசினால் இது ஏற்படுத்தப்பட்ட இந்த கோயில் வந்து இது கோட்டமேடு அந்த அந்த பகுதியை வந்து ஒரு கோட்டையாக இருந்தது. அதையே வந்து அந்த க கேரளாவிலிருந்து வரக்கூடிய அரசர்களின் ஆக்கிரமிப்பை வந்து தடுப்பதற்காகத்தான் இந்த கோயில் ஏற்படுத்தப்பட்டது. இந்த அம்மன் வந்து பார்வதியின் மறு மறு அவதாரம். அது அவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த அம்மனை வந்து நாளைக்கு யாரெல்லாம் நம்ம என்னென்ன கோரிக்கையை வச்சு வழிபடுறோமோ கண்டிப்பாக அது நடக்குங்கிறது ஐதீகம், அது உண்மையும் கூட. இது வரைக்கும் யார் வந்து அம்மனிடம் கோரிக்கை வைத்தார்களோ அவர்களுக்கு நடந்த நடக்காமல் இருந்ததே இல்லை. கண்டிப்பாக அது அது நடக்கும், ந நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால இந்த ஊடகத்தின் வாயிலாக மக்கள் அனைவரும் வந்து நாளைக்கு கோணியம்மனை தரிசனம் செய்து அனைவரும் மேன்மை அடைய வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.